நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து சுவாமியை வணங்கும்போது ஒவ்வொரு மந்திரத்தையும் சொல்லி நம்ம வ- வழிபடணும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா பிள்ளையாருக்கு உள்ள மந்திரம் வந்து ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத் அப்படின்னு சொல்லி விநாயகரோட மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபட்டோன்னா நம்ம நினச்ச காரியம் வெற்றியடையும். அதே மாதிரி முருகனை வணங்கும்போது ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயாத் அப்படின்னு சொல்லி வணங்கினோன்னா நிச்சயமாக நமக்கு கேட்ட வரம் கிடைக்கும். அதுக்கடுத்து நம்ம சூரிய பகவானை தினசரி சூரியன் உதிக்கிறப்ப அந்த தோச திசையை பார்த்து கிழக்க பார்த்து அந்த சூரியனை பார்த்தபடி நம்ம ஓம் ஆதித்யாய வித்மகே மார்கண்டாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் அப்படின்னு சொல்லி வணங்கினோன்னா நிச்சயமாக நமக்கு சூரிய பகவான் கண்களில் உள்ள பிரச்சனையை தீர்த்துருவார். அது மட்டும் இல்லை, நம்ம எந்த ஒரு காரியம், அதாவது ஒரு வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக அந்த சூரிய பகவான் நமக்கு நல்ல வழியை காட்டுவார். நன்றி, வணக்கம்.